வீரர்களே, தேவன் நமக்கு கொடுத்த சர்வ ஆயுதங்களையும் தரித்துக் கொண்டு பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்போம். ஏனென்றால் நாம் இரத்தத்தோடும் மாம்சத்தோடும் அல்ல, இப்பிரபஞ்சத்தின் இருளின் அதிபதியோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் சண்டையிடப் போகிறோம். நாம் தேவனுடைய சர்வ ஆயுதத்தையும் தரித்து கொண்டால் தீங்கு நாளில் நாம் நிலைத்து நிற்க முடியும். போரின் கடைசி வரைக்கும் நிலை நிற்க முடியும். இந்த யுத்தம் நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களிலிருந்து தொடங்குகின்றது. நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பாவ பிரமாணத்தால் சாத்தானுக்குள் மூழ்கி கிடக்கிறது. ஒருவேளை சாத்தான் நம்முடைய சிந்தனைகளை கண்ட்ரோல் செய்தால் அவனால் நம்முடைய வாழ்வின் முடிவு பகுதியையும் கண்ட்ரோல் செய்து மாற்றி அமைக்க முடியும். நமக்கு இருக்கும் சொந்த பலத்தால் நாம் இந்த யுத்தத்தில் வெற்றி பெற முடியாது. இது தெரியாமல் அநேக கிறிஸ்தவர்கள் பாரம்பரியத்தில் சிக்கி மாண்டு விட்டனர். ஏன் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டனர்? ஏனென்றால் அவர்களிடம் தேவனுடைய சர்வ ஆயுதம் இல்லை. தேவனுடைய சர்வ ஆயுதத்தை தரித்துக் கொண்டு தேவ பலத்தோடு இருப்போம். விசுவாசம் இல்லாமல் நாம் பரலோகத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ரட்சிப்பு விசுவாசத்தினால் வருகிறது. நோய்கள் விசுவாசத்தினால் குணமாகிறது. சந்தோஷம், அன்பு, சமாதானம் இவையெல்லாம் விசுவாசத்தினால் வருகிறது. எந்த வகையிலும் அந்தகார அதிபதிக்கு சமமானவர்கள் இல்லை. அவன் நம்மை விட பல மடங்கு பலமானவன். ஆனால் நாம் தேவனுடைய சர்வ ஆயுதத்தை தரிக்கும் பொழுது நாம் அவனை எளிதில் வெற்றி கொள்பவராக மாறுகிறோம். நாம் பிசாசினை பார்த்து, தேவன் எனக்குள் இருக்கிறார், பிசாசே ஓடிப்போ, சிதறிப்போ என்று சொல்லுவோம். பிசாசே என் வாழ்க்கையை விட்டுப்போ, என் எண்ணங்களை விட்டுப்போ, என் வீட்டை விட்டுப்போ, என் குழந்தைகளை விட்டுப்போ, என் குடும்பத்தை விட்டுப்போ அப்படி என்று சொல்வோம். ஏனென்றால் தேவ ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்வோம். நானே வெற்றி பெறுபவன் என்று சொல்வோம். நம்முடைய விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருப்போம். பிசாசிடம் தினமும் சண்டையிடுங்கள். பிசாசிடம் தினமும் சண்டையிடுவோம். தினமும் எதிர்த்து நிற்போம். யாக்கோபின் புத்தகத்தில் சொல்லப்பட்டது போல பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒன்று பேதுரு அஞ்சு ஏழின் படி, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆகையால் அவனுக்கு எதிர்த்து நிற்போம். பாவத்திற்கு விலகி ஓடுவோம். எந்த வகையிலும் நாம் நம்முடைய எதிராளிக்கு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். சத்தியம் என்பது ஏதோ ஒன்று இல்லை, அது ஒருவரை குறித்தது. அந்த ஒருவர் இயேசு கிறிஸ்துவே. நாம் இயேசுவை அறியும் பொழுது சத்தியம் நமக்குள் வருகிறது. இப்பொழுது நாம் சத்தியத்தோடு சஞ்சரிப்போம், சத்தியத்தோடு உலாவுவோம், சத்தியத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்போம். இந்த மனமகிழ்ச்சியை வார்த்தையினால் விவரிக்க முடியாது. இந்த சத்தியத்தை, அதாவது தேவனுடைய வசனத்தை, அதாவது தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையை யாராலும் அசைக்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து கன்மலையானவர். அவரே சீயோனின் விலை மதிக்க முடியாத மூலைக்கல்லானவர். நாமும் தேவனுடைய சர்வாயுதத்தை அணிந்து கொண்டு பரிசுத்த ஆவியின் அக்கினியோடு பிசாசுக்கு எதிர்த்து நின்று போரிட்டு இயேசு கிறிஸ்துவின் படைவீரனாக மாறுவோம். அல்லேலூயா.